Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
கும்பராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில வெற்றிக்கான பல ரகசியங்களை வந்து தொடர்ந்து நம்ம சொல்ல போறோம், பார்க்க போறோம்.
எதிர்கால சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரங்களா இருப்பாங்க. ஸோ இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம். அது அப்பானால வந்து பெரிய பயன் இருக்காது. இவங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையை வந்து நிறைய தியாகம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ பூர்வீகத்தில் தாத்தா எப்படி இருந்தார், இவங்களோட லைஃப்பில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்பா எப்படி இருந்தார், நிறைய விஷயங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இவங்க எந்த எண்களை பயன்படுத்தினா வெற்றி நிச்சயம்?
இவங்க வந்து 5, 6, 8 இந்த 3 எண்களையும் இவங்களுக்கு வந்து புதன்கிழமை ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா மேற்கு திசை அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசையாக இருக்கும். இவங்க கருநீலக்கல் யூஸ் பண்ணாங்க, அதாவது நீலக்கல்னு சொல்லுவாங்க, ப்ளூ சஃபயர் அப்படின்றது.
மீன ராசிக்காரர்கள் இவங்களை பத்தி சொல்லுங்க.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என்னதான் செஞ்சாலும் எங்களுக்கு நல்லவங்க பேர் வரவே மாட்டேங்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மனக்கவலை. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும், இல்லைன்னா மாட்டிப்பாங்க. எல்லாரையும் சந்தோஷப்படுவாங்க, பட் அவங்க என்னை சந்தோஷப்படுத்த யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு மன ஏக்கம் இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க. 1, 3, 9 இந்த 3 எண்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதாவது 1 அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வடக்கு திசை அப்படிங்கிறது வெற்றிக்கான திசையாக அமையும். அதே மாதிரி ஒரு இவங்களை பொறுத்த வரைக்கும் மாணிக்கம் அப்படிங்கிறது வேர் பண்ணலாம். அதே மாதிரி
கும்பராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில வெற்றிக்கான பல ரகசியங்களை வந்து தொடர்ந்து நம்ம சொல்ல போறோம், பார்க்க போறோம். முதல்ல வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்களுடைய இயல்புகள் பத்தி சொல்லுங்க.
நிச்சயமா அதாவது கும்பராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 11ஆம் இடம். ஸோ 11ஆம் இடம் அப்படின்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி தான் ஆட்சி அதிபதியாக இருக்காரு. அதாவது கும்பம் அப்படின்னாலே எடுத்துட்டோம்னாலே அதுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருக்குது, மறைக்கப்பட்ட இடம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நிலை. அதாவது சனின்ற ஒரு பார்வையும் பார்க்கறது, ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு சிறப்பு பார்வையாக சூரியன் பார்க்குறது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருப்பாங்க. எந்த துறையிலையுமே வந்துட்டு ஒரு சாதனை படைக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களா இருப்பாங்க. என்ன, நான் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, சாதனையும் படைக்கிறாங்க, ஆனால் அது ஒரு மாதிரி விரக்தியாகவே இருப்பாங்க. எப்பயுமே கொடுத்தா எனக்கு நிறைவுன்னு இருக்கும்ல, இவங்களுக்கு வந்து அந்த நிறைவு அப்படிங்கிறது ஒரு விஷயத்துல ப்ராப்ளமாக இருக்கும். நிறைய கற்றுக்கணும், நிறைய தேடணும், எதிர்கால சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரங்களா இருப்பாங்க. ஸோ இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம். அது அப்பானால வந்து பெரிய பயன் இருக்காது. எனக்கு அப்பா இருக்காரு, பேருக்கு இருந்தாருங்க, ஆனால் நானே தான் படித்தேன், நானாக தான் முன்னுக்கு வந்தேன், எல்லாமே நானே பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற அளவுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கும். இவங்க ஊரில் இருக்காங்க அப்படின்னா அப்பா வெளியூரில் இருப்பார். நிறைய தாத்தா பாட்டியோட கனெக்டாகி வளர்ந்துருப்பாங்க, அம்மா எல்லாம் அம்மா வளர்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமைய பெற்றவங்க. இந்த அன்புக்காக ஏங்குறேன், அங்கீகாரத்துக்காக ஏங்குறேன், என்னுடைய நிலையை நான் உருவாக்குறேன், அப்படின்னக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. என்னன்னா இவங்களுமே கிட்டத்தட்ட கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி இருக்குங்க. எதையுமே வெளிப்படையாக பேசுகிறேன் அப்படின்றப்போ வார்த்தைகளை விட்டுருவாங்க. ஆனால் அள்ள முடியாது இல்லையா? சில நேரங்களில் வார்த்தையை விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி மனசு இருக்கலைன்னா ரொம்ப சென்சிட்டிவான பர்சன்ஸ் அன்பை வெளிக்காட்டுவாங்க, அப்படி காட்டிடுவாங்க. பட் அது அவங்களுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவாக கோவத்தை வெளிக்காட்டுற மாதிரி காட்டு, சரி நான் அதை பேசியிருக்க கூடாதோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த எதிர்கால சிந்தனையை வந்து கொஞ்சம் நிகழ்கால வாழ்க்கைக்கு அனுபவிச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். இவங்க சேர்த்து வைக்கிற சொத்து அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு அவங்களுக்கு உதவுதுன்றதை விட அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையை வந்து நிறைய தியாகம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, சரி எனக்கு நான் என்னோட வாழ்க்கையை நான் என்னத்தை அனுபவிச்சேனே தெரிலங்க, ஆனால் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இவ்வளோ உழைக்கிறேன், பட் ஆனால் அதுக்கான அங்கீகாரமே எனக்கு கிடைக்கல. இவங்க அதுக்கு காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்கள தான் இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய கேரக்டர் கொஞ்சம் மாற்றிட்டாங்க அப்படின்னா இவங்களோட வாழ்க்கை நிறைவடைஞ்சு போகக்கூடிய தன்மைகள் இருக்கும். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பூர்வீகத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். ஸோ பூர்வீகத்தில் தாத்தா எப்படி இருந்தார் இவங்களோட லைஃப்பில் ரிஃப்ளெக்ட் ஆகும், அப்பா எப்படி இருந்தார் நிறைய விஷயங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கான அவங்களுடைய இயல்புகள் பற்றியெல்லாம் பார்த்துருக்கோம். இவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இவங்க எந்த எண்களை பயன்படுத்தினா வெற்றி நிச்சயம்?
நிச்சயமாம்மா. அதாவது இவங்க வந்து 5, 6, 8 இந்த 3 எண்களையும் பயன்படுத்துனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 5 அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ இது வந்து புதன் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ 6 அப்படிங்கிறது உங்களுக்கு சுக்கிரன் ரிலேட்டடான விஷயம், 8 அப்படிங்கிறது சனி. ஸோ இவங்கெல்லாம் காதல் திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா விரும்பி ஒரு திருமணத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையில் நிறைய பஞ்சாயத்துக்கு போக வேண்டிய நிலையெல்லாம் இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்துக்குள்ளே போகக்கூடிய நபர்களுமே கும்பராசிக்காரங்களாக இருக்காங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறப்புல தடை தாமதங்கள் இருக்கும். அடுத்து 2ஆம் இடம் அப்படிங்கும்போது குருவினுடைய வீடு, சுக்கிரன் வந்து உங்களுக்கு உச்சமாகக்கூடிய இடம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கனெக்டட் இருக்கும். திருமண வாழ்க்கை ப்ளஸ் குழந்தை, இது பற்றின கேள்வி சிந்தனை இல்லாத ஆட்களே இருக்க முடியாது கும்பராசிக்காரங்க.
நிச்சயமா இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அதிர்ஷ்டத்துக்காக பயன்படுத்தக்கூடிய நிறங்கள் அப்படின்னா என்ன?
இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேம் 5ஆம் நம்பர் எடுத்துட்டோம் அப்படிங்கும்போது பச்சை. ஸோ இவங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை தரும். அதே மாதிரி வெண்மை நிறம், கருநீலம் ப்ளஸ் வந்து ஒரு மைல்டாக ஒரு ப்ளூ இருக்கக்கூடிய நிலை, இது மாதிரி வேர் பண்ணாங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் கிடைக்கும். இல்லை எனக்கு இன்னைக்கு ஒரு விஷயத்துக்காக போய் பேச போகிறேன், ஒரு டாக்டரை மீட் பண்ண போகிறேன், எனக்கு குழந்தைக்காக நான் மீட் பண்ண போகிறேன், குழந்தை சம்மந்தமாக அவர் இன்னைக்கு ஸ்கூலில் போய் சேர்க்க போகிறேன் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த நிறங்கள் யூஸ் பண்ணுறது, இந்த அதிர்ஷ்டத்தினுடைய எண்கள் யூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ்.
இவங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு சொன்னா நம்ம எதை எடுத்துக்கலாம்?
இவங்களுக்கு வந்து புதன்கிழமை ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இதெல்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமைகளாக இருக்குது.
கிழமைகள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வந்து ஹோரைகள். ஹோரைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஹோரையை பிடித்தால் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் அப்படின்னா எந்த ஹோரையில அவங்க வந்து சில விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணணும் அல்லது தொடங்கணும்னு நினைக்கணும்?
நிச்சயமா மேம். சுக்கிர ஹோரை தான், வேற எதுவுமே இல்லை. சுக்கிரன் 2ஆம் இடத்துல உச்சம் இல்லையா? ஸோ இவங்க சுக்கிர ஹோரையை பிடிச்சாங்க அப்படின்னா எல்லாமே சக்ஸஸ் தான். ஸோ இவங்களுக்கு வர வேண்டிய பணம் இருக்கட்டும், எங்கே எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா சுக்கிர ஹோரையில் ஒரு சின்ன விஷயம் சேர்க்க ஆரம்பிச்சாலும் கூட சரி, ஒரு ரூபாய் நான் போட ஆரம்பிக்கிறேன், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது பல ரூபாவாக மாறிட்டு இருக்கு அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கும்போது உங்க சுக்கிர ஹோரை ஆரம்பிச்சாங்கன்னா அது டெஃபினட்டாக சக்ஸஸ்.
இவங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை அப்படின்னா எது?
இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு திசை. ஸோ நிறைய பேருக்கு பார்க்குறோம். இதில் பர்டிகுலராக கும்பராசிக்காரங்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா மேற்கு திசை அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசையாக இருக்கும். இவங்களுடைய தெருவு கூட மேற்கு தெருவுன்னு இருக்க மாதிரி இருக்கும். இல்லை இவங்களோட வாசல் அந்த மாதிரி மேற்கு இதாக இருக்கும். அவங்களோட மனைவி அமைப்புறது கூட மேற்கு திசையாக கூட அமையலாம் நிச்சயமா. ஏன்னா அதிர்ஷ்டமே மனைவி தானே. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறதுக்கான ஒரு குடுப்பனைகள்லாம் உண்டு.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து வெற்றிக்காக எந்த ரத்ன கற்களை வந்து பயன்படுத்தலாம்?
அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அவங்களுக்கு குழந்தைக்கான விஷயங்கள், ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்றப்போ உங்கள் மாணிக்கம் யூஸ் பண்ணலாம். சுக்கிரன் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வைரம் ரொம்ப யூஸ் பண்ணலாம். எனக்கு பண வரவு தடை இருக்குது, கொடுத்த பணம் வரல, நிறைய பொருளாதாரத்தில் உயர்வு வேணும் அப்படிங்கும்போது இவங்க வைரம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு இருக்கும்போது இவங்க கருநீலக்கல் யூஸ் பண்ணாங்க. அதாவது நீலக்கல்னு சொல்லுவாங்க, ப்ளூ சஃபயர் அப்படின்றது. ஸோ அந்த கல் யூஸ் பண்ணும்போது இவங்களோட வாழ்க்கையில் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகி ஒரு அங்கீகாரத்தோட ஒரு பேர் புகழ் அந்தஸ்தோட வாழக்கூடிய நிலைகள்லாம் கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கும் இந்த பூர்வீகத்துக்குமான கர்ம தொடர்பு இருக்குது அப்படிங்கும்போது அதனுடைய நிலைகள் விலகும். இவங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகணும்னா நிச்சயமாக இந்த கல் அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அந்த லக்னக்காரர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான சில விஷயங்களை வந்துட்டு வெற்றி பெறணும் அல்லது அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான சில சூட்சுமங்களை சில ரகசியங்களை வந்து இவங்க ஃபாலோ பண்ணாலே அவங்களுக்கான அதிர்ஷ்டமும் வெற்றியும் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய வசந்தமும் கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. அடுத்து வந்து நம்ம மீன ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கையினுடைய ஒரு குட்டி குட்டி வழிகாட்டுதல்கள் அல்லது அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல விஷயங்கள் பத்தி நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னதாக மீன ராசிக்காரர்கள் இவங்களை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமா. அதாவது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். ஸோ 12ஆம் இடம் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்துட்டு உங்களுக்கு இங்கே தான் குரு தான் ஆட்சி அதிபதியாக வர்றாரு. இங்கே புதன் அப்படின்ற கிரகம் நீச்சம், சுக்கிரன்ற கிரகம் உச்சமாகுது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என்னதான் செஞ்சாலும் எங்களுக்கு நல்லவங்க பேர் வரவே மாட்டேங்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மனக்கவலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ புதன் அப்படிங்கிற கிரகம் இங்கே நீச்சமாகறதுனால சில பேருக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் தடைகள் இருந்திருக்கும். பொருளாதார அப்பாவுக்கு வந்து சரியான பொருளாதாரம் இல்லை, அதனால எனக்கு படிப்பு தடைப்பட்டுச்சு. ஆனால் நான் வந்து என்னோட கல்வியை நான் வேறு விதமாக கற்றுக்கிட்டு வந்தேன். இந்த உலக அறிவுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான திங்கிங், அதாவது விரையாதிபதி விரயஸ்தானம் சொல்லக்கூடியதான் 12ஆம் இடம். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும், இல்லைன்னா மாட்டிப்பாங்க. அதாவது விருப்பப்பட்டு திருமணம் பண்ணிட்டாங்க, புரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க, சூப்பராக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத அவமானம், அவப்பேர்களை சந்திக்கிறது, வாழ்வியலில் வந்து தேவையில்லாத ஒரு எண்ணங்களுக்குள்ள போய் தள்ளப்படுறது, இதெல்லாம் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரங்களா இருக்காங்க. அதாவது வாழ்க்கையில இருதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அனுபவிக்கக்கூடிய நிலை. ஏர்லியராக மேரேஜ் பண்ணாங்க அப்படின்னா இந்த இரண்டு தாரம், இரண்டு வாழ்க்கைக்கான தன்மைகள் இதெல்லாம் இருக்கும். ஒரு ரோல் மாடலும் இவங்க தான். ஆனால் அதே சமயத்தில் இவங்கள மாதிரி ஒரு மன காயப்பட்டவங்களும் இவங்க தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். எப்படிலாம் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு எப்பயுமே வந்து சொகுசா போய் உட்காரவங்களை பார்த்து யாருமே அப்படிலாம் வந்தவன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. ஸோ நிறைய காயங்களை அனுபவிச்சவங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துக்காகவே தன்னை தியாகம் பண்ணவங்களாவும் இருக்காங்க. நிறைய இடங்கள் அம்மா எடுத்துக்கிறோம் அப்படின்றப்போ உருகி அவங்க வெளிச்சம் கொடுக்குற மாதிரி, எப்படி ஒரு மெழுகு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த மெழுகுவர்த்தி வந்து தன்னை உருக்கி எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்குற மாதிரி இந்த குருவினுடைய நிலையும் அப்படிதான். ஸோ எல்லாரையும் சந்தோஷப்படுவான், பட் அவங்க என்னை சந்தோஷப்படுத்த யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு மன ஏக்கம் இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த பிள்ளை குழந்தைகள் பற்றின விஷயங்கள், ஒரு அன்புக்காக இயங்குறது, இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய விஷயமா இருக்கும்.
நிச்சயமா. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா என்ன?
இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1, 3, 9 இந்த 3 எண்களுமே இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதாவது 1 அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய ஆதிக்கம். ஸோ குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி அங்கீகாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே வந்து 1 நம்பர் குறிக்குது. 3 எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு குருவினுடைய ஆதிக்கம். ஸோ அதுவும் குழந்தைக்கான விஷயங்கள், தனக்கான நிலை, தன்னுடைய நிலையை தானே உயர்த்துறேன் அப்படிங்கிற நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 9. ஸோ செவ்வாய் சம்மந்தப்படுது. ஸோ செவ்வாய் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை தேடி தர்றது. எதுலையுமே வந்துட்டு நம்ம செய்கிற விஷயங்கள் நமக்கு நல்லதா கெட்டதா, நம்ம ஏன் எந்த வேகத்தில் போகணும், எங்கே ஸ்பீட் பிரேக் வேணும், எங்கே ஸ்பீட் இல்லாமல் போகணுன்றதெல்லாம் உணர்த்தக்கூடியது தான் இந்த செவ்வாய். ஸோ அந்த மாதிரி இந்த 1, 3, 9 இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடித்தரும்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த கிழமைகள் வந்து இவங்களுக்கான வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய கிழமைகளாக அமையும்?
நிச்சயமா மேம். அதாவது இவங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த 3 கிழமைகளும் இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படின்றது. நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பில் தடை தாமதம் இருக்கும். இவங்கெல்லாம் இந்த மாதிரி கிழமையில போயிட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாங்கன்னா ஒன்ஸ் டாக்டரை பார்த்துட்டு வந்தாலே சரி, சக்ஸஸ் நிச்சயமாக கிடைக்கும்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஹோரைகள் வந்து இவங்களுக்கு நன்மை தரக்கூடியது அல்லது வெற்றியை தரக்கூடிய ஹோரைகளாக அமையும்?
நிச்சயமா இதனுடைய அதிபதியே குரு. ஸோ குரு ஹோரை இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தரக்கூடிய ஹோரையாக அமையுது.
இவங்களுக்கான வெற்றிக்கான திசை அப்படிங்கிறது எது?
இவங்களுக்கு வந்து வடக்கு திசை அப்படிங்கிறது வெற்றிக்கான திசையாக அமையும். அதே மாதிரி ஒரு பொருளாதாரம் தொடர்பாக ஒரு உயர்வுக்கு போகும்போது இவங்களை வடக்கு திசையில வீடு அமையிறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். அவங்களுக்கு மனைவி அமையப்படுறதும் சரி, அதாவது குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம் நாங்கள், அப்போ வந்து நாங்கள் வடக்கு தெரு வடக்கு திசையில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு தான் நாங்கள் முதல்ல போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு வடக்கு திசை நோக்கி எந்த விஷயங்கள் செஞ்சாலுமே சக்ஸஸ்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நிறங்கள் பயன்படுத்தினா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிக அளவுல அது கொடுக்கும்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிவப்பு, ஒரு மாதிரி மைல்டு ஆரஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மஞ்சள் நிறம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடர் சிவப்பு, இந்த 3 நிறங்களுமே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கூடவே வந்து குருவினுடைய ஆதிக்கம் இருக்கும்போது இவங்களுக்கு மஞ்சள் நிறமும் ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றம். குழந்தை பேருக்காக விஷயங்களை ஏதாவது ஃபீல் பண்ணுறாங்க, எந்த ஒரு காரியத்திலும் தனக்கான அடையாளம் வேணும் அப்படிங்கும்போது இவங்க வந்து மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணும்போது அதில் ஜெயமாவே இருக்கும்.
அதே போல இவங்கள் பயன்படுத்தினா இந்த ரத்தின கற்கள் எல்லாம் பயன்படுத்தும் போது இவங்களுக்கான வெற்றிகள் கிடைக்கும் அல்லது அதிர்ஷ்டம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா எந்த வகையான ரத்தின கற்கள் வந்து பயன்படுத்தலாம்?
நிச்சயமாவும் இவங்களை பொறுத்த வரைக்கும் மாணிக்கம் அப்படிங்கிறது வேர் பண்ணலாம். அதே மாதிரி புஷ்பராகம், கனக புஷ்பராகம் அப்படின்ற கல் வேர் பண்ணலாம். பவளம் யூஸ் பண்ணலாம். ஸோ இவங்களுக்கு அது வந்து ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய நிலையாகவும் இருக்கும். எதுலலாம் தடைகள் இருக்கோ அத்தனை தடைகளும் விலகக்கூடிய நிலை இருக்கும். நிறைய தேவையில்லாத பஞ்சாயத்துக்கெல்லாம் போவாங்க. அந்த பஞ்சாயத்தெல்லாம் வேணாம் அப்படின்றப்போ இவங்க இந்த மாதிரியான கற்களை யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய நிலைகள் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நிச்சயமாக. அதாவது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான வாழ்க்கையில அவங்க வந்து வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா குட்டி குட்டிய விஷயங்களை கவனிச்சு அந்த விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நம்பர்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நிறங்களாக இருக்கட்டும், அல்லது கிழமைகளாக இருக்கட்டும், ஹோரைகளாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு எது பொருத்தமாக இருக்கோ அதை வந்து பிடிச்சிக்கிட்டு அதுக்கு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. 12 ராசிக்காரர்களுக்குமான அதிர்ஷ்டமான பல விஷயங்கள், பல ரகசியங்களை நம்ம இந்த காணொளி மூலமா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி.
அங்காள அம்மனே, அகிலாண்ட தேவியே, ஆனந்த வல்லியே, ஆதிசிவன் பாதியே, இணையில்லா சக்தியே, இமையோனின் துணைவியே, ஈந்திடுவாய் அருளையே, ஈடில்லா தெய்வமே, உலகாளும் கருமாரி மாரியம்மா, உன் பாதம் சரணடைய வந்தோம் அம்மா.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.